பிரியா பிரியா,
என்னங்க அத்தை?
உன் வீட்டுக்கார இட்லி கேட்டானாமே நேத்து.
ஆமா, அதுக்கு என்ன?
அதான் இட்லி நீ சுட்டு கொடுத்தேன்னு சொன்னியா?
ஆமா, சுட்டு ஆ நானா கையால ஊத்தி கொடுத்தேன். யார் வீட்லயும் போய் சுடுற பழக்கம் எனக்கு கிடையாது.
அதான் நாலு இட்லி கொடுத்தாமே.
ஆமா அத்தை, மாவு நேத்து கம்மியா இருந்ததுனால நாலு தான் வந்துச்சு. என் வீட்டுக்காரர் அதுவும் பத்தலைன்னு சொன்னாரு அத்தை.
அது ரெண்டும் சாப்பிட்டானாமா?
ரெண்டு சாப்பிட்டாரா?
ஆ, அதான் சொல்றேன், சாப்பிட்டுட்டே இருந்தானா.
மீதி ரெண்டு? ம் ம்
அப்படியே நீ சுட்ட இட்லி கல்லா இருந்துச்சான்.
ம்
தூக்கி எறிஞ்சானா அந்த பக்கம். நீ வரவுளி எரிஞ்சா தானே மறுநாள் இட்லி கேட்டா கிடைக்காதுல்ல.
ம் சரி சொல்லுங்க.
அது தெருவீதியில நடந்து போன மேல பட்டு மயக்கடிச்சு ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களாம்டி.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல, மயக்கம் தானே வந்துச்சு.
ஆஹ்,
நீங்க மாமாவுக்கு கல்லுல சோறாக்கி கொடுத்தீங்களாமே?
கல்லுல சோறா? அடுப்புலதான் சோறாக்குனே, கல்லுல யாராச்சும் போய் சோறாக்குவாங்களா?
சோறுக்குள்ள கல்லை போட்டு ஆக்குனீங்களாமே? மாமா அதை கடிக்க முடியாம கடிச்சு பல்லு போய் அதை நீங்க பார்க்க கூடாதுன்னு தூக்கி போட்டு பக்கத்து வீட்டுக்கார மண்டை பொளந்து அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கே, அதை தான் நான் இப்ப பார்த்துட்டு வரேன்.
ஆ ஆ ஆ?
ஆ,
யாரு சொன்னா உனக்கு?
நான் போய் பார்த்துட்டு வரேன்ற யார் சொன்னாவா? ஏன்
ஐயோ, போலீஸ் எதுவும் தேடி வந்துடாதுல.
உங்களை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் இந்த வீடுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏ சொல்லாதடி, வேணாம் வேணாம் வேணாம்.
அவங்க வர்றதுக்குள்ளேயே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.